இந்த பிள்ளை பிள்ளையினுடைய பிள்ளைகளுடைய பேர பிள்ளைகள், இந்த பிள்ளைகள் அனைவரும் ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா, வழித்துணை சாயப்பா உங்களிடத்தில் வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்து உங்களுடைய பாதங்களை சரணாகதி அடைந்து உங்களுடைய அனுமதி பெற்று உங்களுடைய இச்சா சக்தியை, ஞான சக்தியை, கிரியா சக்தியை, பஞ்சபூத சக்தியை, பிரபஞ்ச சக்தியை, உயிர் சக்தியை என் கரங்களின் வழியாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு சக்தி ஊட்டம் செய்கிறது. செய்யப்படுகின்ற சக்தி ஊட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலெல்லாம் பரவி உள்ளத்திலே அமர்ந்து உதரத்திலே கலந்து மருந்தாக இருந்து மாத்திரையாக இருந்து அப்பா நீங்களே இந்த பிள்ளைக்கு மருத்துவராக வந்து இந்த பிள்ளையினுடைய வருத்தத்தை எல்லாம் சரி செய்து இந்த பிள்ளையினுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள உள் வெளி உறுப்புகளும் நல்ல விதமாக இயங்க செய்து உண்ட உணவு செரிமானம் அடைந்து செரிமானம் அடைந்த சத்துக்கள் எல்லாம் ரத்தத்திலே கலந்து இந்த பிள்ளை ஆரோக்கியமாக இருக்க ஏதோ செய்யப்படுகின்ற இந்த சக்தி ஊட்டம் என் கரங்களின் வழி முறையாக சென்று முழுமையாக வடிவாக சென்று கொண்டிருக்கிறது, வாழ்வளிக்க சென்று கொண்டிருக்கிறது, சக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிவோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிபக்குவமாக சென்று கொண்டிருக்கிறது, முறையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது. முற்றிலும் சென்று முடிந்தது. முற்றிலும் சென்று முடிந்த இந்த சக்தி ஊட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலிலே நிரந்தரமான ஆரோக்கியத்தையும், இந்த பிள்ளையினுடைய மனதிலே நிரந்தரமான மனோ தைரியத்தையும், இந்த பிள்ளை குடியிருக்கிற அந்த குடியிருப்பிலே அபரிமிதமான ஜீவகாந்த சக்தியையும் வான்காந்த சக்தியும் வாரி வழங்கி இந்த பிள்ளை தைரியமாகவும் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் அற்புதமாக வாழ பிள்ளையினுடைய ஆதார சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா சக்கரங்கள், சகசிரார சக்கரங்கள் சரிப்படுத்தி நிலைப்படுத்தி செயல்படுத்த இதோ ஓம்கார சப்தத்தை எழுப்புகிறேன். அந்த ஒலியின் மூலமாக இந்த பிள்ளையினுடைய சக்கரங்கள் சரிப்படுத்த பிரார்த்தனை செய்யும். ஓம் சர்வான் பிரம்ம தேவ, ஓம் சர்வான் பிரம்ம தேவ. எங்கப்பா அது? இங்கே இங்கே.
இங்க இங்க இங்க.